ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ராகினி. எனக்கு வயது 40. நானும் என் தோழியும் ஒரு நாள் ஒரு பிரபலமான துணி கடைக்கு சென்றோம். அங்கே எனக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தேன். சைஸ் கொஞ்சம் செட் ஆகலை. அதனால் அதே கடையில் ஆல்ட்ரு பண்ண கொடுத்து எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டேன். அரை மணி நேரம் மேடம் என்றார். சரி, அது வரைக்கும் என்ன பண்ணலாம்னு தோழியுடன் பேசிக்கிட்டே சாலையை கடக்கிறப்ப ஒரு பிச்சைக்கார தம்பி பின்னாடியே காசு கேட்டுட்டு வந்தான். அவனை கண்டுக்காத மாதிரி நாங்கள் சாலையோரத்தில் இருந்த கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்கு சென்றோம். அங்கே கடையில் கூட்டம் கொஞ்சம் இருந்தது. அதனால் உள்ளே உட்காரக்கூட இடமில்லை. நாங்கள் வெளியவே நின்னோம். கடைக்காரிடம் அண்ணா 2 ஆப்பிள் ஜூஸ் என்று சொன்னேன். சொல்லிட்டு பின்னாடி பார்த்தா அந்த பிச்சைக்கார தம்பி பரிதாபமாக என்னையே பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தான். என் தோழி அவள் ஆளோடு மொபைலில் பேச ஆரம்பிச்சிட்டா. அவங்க இப்போதைக்கு பேசி முடிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பிச்சைக்கார தம்பியும் போகாம நின்றுட்டு இருந்தான். இவன் போக மாட்டான் போலேன்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அண்ணா கொடுத்த ஒரு ஜூஸ் தோழிக்கிட்ட கொடுத்துட்டு இன்னொன்று நான் கையில் வச்சிருந்தேன். முதல்ல 2 ரூபாய் கொடுத்து அனுப்பிடலாம்னு நினச்சேன். ஆனால் அவன் முன்னாடி பார்க்க வச்சு சாப்பிட்றது தப்புன்னு தோணுச்சு. என்னடா ஜூஸ் சாப்பிட்றியான்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் சரிக்கா அப்படின்னு சொன்னான். அண்ணா இன்னொரு ஆப்பிள் ஜூஸ் என கடைக்கார அண்ணாயிடம் சொல்லிட்டு, தம்பி என்ன வயசு உனக்கு அப்படின்னு கேட்டேன். 14 அக்கா என்றான். உடனே நான் ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கெலாம் போகலையா, ஏன் இப்படி பிச்சை எடுக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் 5வது வரைக்கும் போனேன், அதுக்கப்புறம் போல, வீட்டில் நிலைமை அப்படி, அம்மா அப்பா இல்லை, ஒரே தம்பி தான் இருக்கான் என்றான். சரி, பிச்சை எடுக்கிறது தப்பு தானே, வேற ஏதாச்சும் பண்ணலாம்ல என்றேன். அதற்கு அந்த தம்பி, தப்பு தான் அக்கா, ஆனால் இங்கே யாரும் சரியா இல்லையே, அவங்கவங்க ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி தப்பு பண்ணிட்டு தானே இருக்காங்க, என்ன வசதி உள்ளவங்க பண்ணுற தப்பு வெளியில தெரியறதில்ல, அப்படியே தெரிஞ்சாலும் நாம மறந்துடுவோம். எனக்கு அவன் பேசுறது அதிர்ச்சியா இருந்தது. எவ்வளவு தெளிவா பேசுறியே, எப்படிடா என்று கேட்டேன். அதற்கு அந்த தம்பி, மாசத்துக்கு ஒருக்கா படத்துக்கு போவோம், தினமும் பஸ் ஸ்டாண்ட் போகும்போது பேப்பர் வாங்கி படிப்போம், அப்படியே எப்பயாச்சும் ரேடியோ டிவி என்றான். சரி, உன் தம்பி எங்க என்று கேட்டேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அவன் சர்ச்சுக்கு போயிடுவான், நான் இங்கே கடை வீதியில இருப்பேன் என்றான். ஓஹோ, உங்களுக்கு அட்டவணையெல்லாம் இருக்கா என்றேன். அதற்கு அவன், இருக்கேன், வாரத்துக்கு ஒரு ஊரு திருவிழா ஏதாச்சும் நடந்தா அங்கேயே இருந்துருவோம் என்றான். சரிடா நான் கிளம்புறேன், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு பணம் கொடுத்தேன். அதற்கு அந்த தம்பி, நன்றிக்கா, பிச்சை போடுறவங்க முக்கால்வாசி பேர் எங்கள் முகத்தை கூட சரியாக பார்க்க மாட்டாங்க, கண்டுக்க கூட மாட்டாங்க, நாங்கள் பின்னாடியே ஓடணும், நீங்கள் இவ்வளவு நேரம் பேசிட்டு பணம் கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி என்றான். உண்மையை சொல்லணும்னா எனக்கு வேற வேலை இருந்திருந்தால் நானும் எல்லாரையும் போல 2 ரூபாய் போட்டுட்டு விட்டுருப்பேன். எனக்கு அரை மணி நேரம் இருந்த காரணத்தினால இந்த உரையாடல் நடந்துச்சு. அதுவும் நல்லதுக்கு தான். இது பல பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுத்துருச்சு. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் எப்போ பிச்சைக்காரர்களை பார்த்தாலும் கண்டுக்காம இருக்காம அவங்களையும் மதிச்சு என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன். அவங்களும் நம்மளை மாதிரி மனுஷங்க தானே. நம்ம நேரம் நமக்கு ஆண்டவன் நமக்கு அடிப்படை தேவைகளை கொடுத்துட்டான். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்கறது ரொம்ப கொடுமை. இந்த மாதிரி நாம் அன்றாடம் கடந்து வரும் உரையாடல்கள் பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கு. கற்றுக்க வேண்டியது நம்ம கிட்ட தான் இருக்கு.